இங்க பாருங்க நிலா எப்படி இருக்குன்னு. இருங்க பிளாஸ் போடுவோமா? சாக்கோட கிளம்ப முடியல.
வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, காத்தடி. நம்ம ஊர்ல எந்த போட்டுமே கடலுக்கு போகல. இந்த பாருங்க, இங்கிட்டு சின்ன போட்டு, ஆற்று பக்கத்தில் உள்ள சின்ன போட்டு, அந்த ஹார்பரு அந்த இது கட்டியிருப்பாங்க, திண்டு கட்டியிருப்பாங்க. அது உள்ள பெரிய விசைப்படகு நம்ம வல்லமெல்லாம் இருக்கு. இப்போ வந்து நாங்கள் ஆற்றுல வந்து மீன் பிடிக்க வந்துட்டோம். நானும் ரெனியில் தானே மீன் பிடிக்கிறக்காண்டி வந்துட்டோம். நிறைய தான் மீன் பிடிச்சிடலாமா?
பாப்போம் வா.
பாப்போமா.
போனதானே தெரியும்.
தலைவன் தான் சொல்லியிருக்கான், அன்னைக்கு மீன் சமையலுக்கு மீன் தின்னே ரொம்ப நாள் ஆயிட்டு. எத்தனை நாள் ஆச்சு இப்போ கடல் போய்? இன்னையோட
ஏழு நாள் மூணு எட்டா எட்டாவது நாள்
எட்டாவது நாள் ஆயிட்டு.
எட்டு நாள் நம்ம வாரம் இருக்க முடியுமா?
ஆ நாளைக்கு இனிமே சனி ஞாயிறு வேறு, இனிமே நாளைக்கும் போக முடியாது, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காற்று அயர்ந்தாலும் போக முடியாது. அதனால பார்ப்போம்.
நல்லா இருக்கே ஊதா கலர்ல.
இடமே இது இடமே பயங்கரமாக இருக்கு.
எங்கே இருக்கு?
நிற்க தண்ணியில் இப்போதான் போகிறோம்.
இங்கே தான் போகிறோம்.
நீ வீட்டுக்குள்ளேயே போய் உட்காந்துருந்தீங்கன்னா
எடுத்துருவோமாடா? என்ன எடுத்துருவோமா? இது கறக்க எங்களுக்கு குப்புறம் விடுறது.
இந்த அளத்த இப்படித்தானே உடஞ்சி போகும். ம்
ஆ மக்களே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம் எங்கள் ஆற்று வழியாக. இன்னும் அங்கிட்டு போகணும்னு சொல்கிறான். இந்த இனிமேல் இந்த இதை கடக்கணும், கடந்து அங்கிட்டு போகணுமா?
என்னங்க பண்ணுமா? இது என்ன ஆழமா எப்படி?
இது பரவாயில்ல. எவ்வளோடா இருக்கு?
இது பேரன்பு மாதிரி கம்போச்சு தான்.
ஏ இடுப்புக்கு இருக்குமா?
அப்புறம் என்ன இறங்க இறங்குன்னு சொல்றீங்க?
அடே அடிக்கிற வெயில் காலையில நெருப்பா அடிக்குது. எப்படி குளிருது பாத்தியா? மக்களே இங்க பாருங்க, இப்படி ஆத்த கழிச்சு வந்தோன்னு இங்க பாருங்க ஒரு பெரிய மேடு. இந்த மேட்டுக்கு அங்கிட்டு என்ன பார்த்தா இது உப்பு தயாரிக்கிற இடம்.
அத்து இங்கே இரு. ஃபன் வீடியோ
இங்க வா, இது வழி வா.
இங்கதான் இருக்கு பாரு. அதுலயே வேற
நான் இறங்கினேன். இந்த பாருங்க, உப்பு தயாரிக்கிற இடம் ஃபுல் தெரியுதா?
நல்லா தெரிய மாட்டேங்குது. ம் கொஞ்சம் தெரியும்.
அந்த பாத்தி உள்ள உப்பு. உங்களுக்கு காலையில ஒரு நாள் நான் எடுத்து காட்டுறேன். சரி இப்போ இறங்கும்.
ஐயோ சொல்லிட்டேன்.
ஆத்து எப்படி இருக்கு தெரியுமா?
இப்படி வரையா? அத்தி இவ்வளவு தூரம் கொஞ்சம் பண்றிய?
மூச்சு வாங்குதுடா. இந்த இருக்கு பாருங்க, இதான் இந்த வழியை மீனை பிடிக்க போகிறோம். நல்லா இதோடைய கண்ணி அளவு பாருங்களேன், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம பிடிக்கிறதெல்லாம் இதெல்லாம் மேக்ஸிமம் ஒரு விரல் தான் போகுது. நம்ம பிடிக்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட மூணு விரல் போகும். இப்படி இதெல்லாம் மீன் பிடிப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கழிச்சு பிடிச்சோம். இப்போல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்போ இனிமேல் நண்டு
என்ன நண்டு?
இதா இதா இருக்கேன் பாரு.
இந்தா இந்தா இருக்காரு, ம் இந்தா இருக்காரு பாரு.
இதா தெரியுதா இல்லையா? காலு தெரியுது பாரு. இந்த
அப்படி அப்படியே அங்கிட்டு இருந்து பிடி. சாக்கு எடுத்துட்டு வரல மண்ணோட நமக்கு இந்த வந்துட்டு இங்கே வந்துட்டு இங்கே வந்துட்டு.
சின்ன நண்டு தானே. இந்த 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 பஞ்சிட்டு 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 இந்த இருக்குமா பஞ்சு பாத்தீங்களா?
ம்
அது அதே இடம் தான். மீடியில தூரக்காவா?
சர்வ தோலக்கடா.
கழுவுங்க கழுவுங்க.
பிடிச்சி வந்து நண்டு
ம் தோலக்கடா
வந்தாலும் இந்த மாதிரி கண்டு கிடச்சிரும். கழுவுங்க ரைட்டா.
கழுவி
வலி இல்லையே. சாக்கு கொண்டு
ஏன் சுக்கா போடலாம்னே.
சாக்கு கொண்டு வர்ற பாக்கெட்டுக்குள்ள ஓடு.
சாக்கு கொண்டு வரலையே.
இவன் பாக்கெட்டுக்குள்ள ஓடு, காலை உடச்சு பாக்கெட்டுக்குள்ள வர்றா.
அது சரி,
கையெல்லாம் போடணும்.
சாக்கெட் நம்மள எப்படி மீனை போடுறது?
இந்த வலையை விட்டுட்டு எடுத்துட்டு வருவோம். நீ போய் எடுத்துட்டு வரியா?
சாக்கு இருக்கட்டும், சாக்கு இருக்கட்டும், பாக்கெட்டில் ஓட்டு.
விட்டாண்டு விட்டாண்டு இனிமே இவனை எங்க குடிக்க முடியும் இந்த கலங்கிட்டு.
சரி கூட கா இது விட இறக்க போறீங்களா?
ம் நேற்று ஒரு ஆள் வந்து விட்டுருக்க,
ஒரு ஆளை தான்டா வந்தேன். ஒரு ஆள் வந்து வளையோட பத்துக்கு பத்துக்கு அப்படி இழுத்து போயிட்டு ஏழு மணிக்கு வந்தேன் கரெக்டாக வலையோட.
இவ்வளோ தூரம் வந்திருக்க. இந்தா. ம் ம்
நீ பிடிச்சி வாங்கி போய் ஏழு மணிக்கு வந்தேன், எட்டு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன்.
ஒரு மணி நேரம் இதாக இருக்கு
ம்
ஒரு மணி நேரம் நைட் சாப்பாடு
பாருங்க மக்களே, இதுதான் வலை. எப்படி பார்த்தீங்களா?
இப்படி மடக்குங்க. நான் ஒரு நேரம் என்ன இப்படி மடக்குமா இந்த மீன் விலை மீன்?
ம் பாரு கா இப்போ கீழே இருக்கும்டா, காலுக்குள்ள பாரு வெட்டிரும்டா.
அப்படி
அதனாலதான்
தெளிவாங்க நடக்காரோ?
பகல்னா கூட நம்ம ஏதாவது கா பார்த்துக்கிட்டு காலை வைக்கலாம். நைட்லாம் வச்சோம்னா வெட்டிடும் காலை. ஆ எடு. ஆ ஆ வேற பிடி
இந்த இங்கே எப்படில பிடிங்க அவனா?
ஓடிட்டாடா.
இந்த இந்த நிக்க இந்த அன்னைக்கு பாருங்க.
அது தெரியுதுடா, எனக்கு தெரியாமடா இருக்கு.
சரியான இப்படி பிடிக்கிறீங்களே.
அது எப்படா பிடிக்க முடியும்? ஏதாவது கச்சா கம்பி ஏதாவது இருந்தா பரவாயில்ல. நம்ம இந்த அடிக்க என்ன கொஞ்சம் பெரிய சைஸ்ல கூட கையில பிடிக்க விடும்.
நடுவா தான் நிக்கி. ம்
அதெல்லாம் கையில புடி விடுமாடா.
ம் லோடு வைக்க முடியலையோ?
வால்வலிலாம் இழுத்தா ஒன்றும் தப்பிக்காது. ஆனால் வால்வலி பாசி விட்டு கிளப்பி எடுக்க முடியாது.
ம் இந்த மீன்,
மீன் வருதா?
இந்த பாலை மீன் இருக்கு.
இந்த பாலை தெரியும்.
பாலை தானே.
ஆமாம் ஆமாம். இந்த இன்னொன்று வருது அப்படி இருங்க, அதுவும் பாலை தான்.
வாழத்தங்கமா வெளியில தாவுக்குள்ளாண்ட கிடக்கு, அங்கிட்டு தான் மீன் வருது.
அதான் அங்கே அந்த சைடு தான் மீன் கிடந்திருக்கு.
இது ஒத்த மீன் காணும்.
இந்த அங்கிட்டு தான் இன்னும் ரெண்டு மீன் வருது.
அப்படியே தூரத்தில் போக பார்த்தா மீன் வரும்.
ஆ இந்த காரா
ஏய் அங்கிட்டு போய் அடி லைட்டு.
அவன் வெலை மீன் பிடிச்சாச்சு, வெலை மீன் பிடிச்சாச்சு.
ஏய் இங்கே அடி ஒன்றுமே இல்லை மாட்டேங்க.
இங்கே உங்க
இப்போதானே ஒரே ஒரு மீன் வருது, வெலை மீன்.
அடுத்து வர வர மீன் வரும்.
இந்த என்ன கடை கொஞ்சம். டேய் டேய் பெரிய மாவளோட இல்லைங்க. வேமா ஏ வேமா இல்லைங்க, டக்குனு இல்லைங்க.
இழுத்து இழுத்து
சேர்த்து ஈத்தெல்லாம் முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. கண்ணு மாவுளை பிடிச்சாச்சு. டே இது நீங்கள் மாட்டில் இது இங்கே பாருங்க.
இங்கே இங்கே இவனடி ஒரு சொறி.
ஓரா சரியா அடே மாட்டை விட இழுத்துல தான் வந்திருக்கு.
இங்கே பாருங்க, ஒரு ஜல்லி பீஸ், ஒரு பேத்த. இவன் ஆளை கண்டவொடனே அப்படியே ஐட்டிங் பண்ணிடுவான்.
தலை
நண்டை போய்
இங்க இங்கே இருக்கு பொட்டு என்னண்டு
இந்த கடி நண்டு
இந்த இப்போ பாருங்க, இவனுக்கு நம்ம தண்ணியை இழக்கும்.
தண்ணி விட்றா. விட்ட மாட்டேன் பாடுறா.
பலூன் பீஸ்
நண்டு நிறைய கிடக்கும்.
இந்த பாரு, இங்கே வாங்கிட்டு வா, இவனை காப்போம். தண்ணியில் ஓட
இருங்க, இந்த மீன் எடுத்துக்கிறோம். இல்லை விட்றா. ஐயா சாக்கே எடுத்து வரமா சரியான ஆளு நம்ம.
இந்த வயிற்று போடு.
பாக்கெட்டில் போடவா?
ம் வாங்கிட்டாண்ட போடணும் மீன்.
இந்த இதை எப்படி பாக்கெட்டில் விடுறது?
எல்லாத்தையும் தான் வயிற்றில் ஓடணும்.
நல்லா சைஸாக இருக்கேன். போய் மோதிட்டான் அவன். இங்கே பாருங்க இவனு.
சாக்கியாட்ட எடுக்க வந்தோம்.
ரெண்டு பாரு.
இப்போதான் பாக்கெட்டில் வைக்கணும்.
இந்த இங்கே தண்ணி இழக்கிறான் பாரு.
இந்த ரெண்டு நம்மள
இந்த நிலக்கிறா பாருங்க.
ம் தண்ணி இழக்கிறான் பாருங்க. ஒரு பையன்.
ஒரு ஆறு கிலோ விட்டுருங்க. இதே பாக்கெட்டில் வைக்க சொல்லிடாது.
நீ வயிற்று வயிடா
இந்தா
பையில ஆல்ரெடி என் பாக்கெட்டில் இருக்கேன். மாவுளா ரெண்டு காலு சரையா.
இழக்கடா தண்ணி, தண்ணி இழக்கடா.
தண்ணிக்குள்ள விடுங்க, தண்ணிக்குள்ள விடுங்க.
கடிச்சிருவான். அடி
அடி வாழு.
யாரு
தண்ணிக்கு தண்ணிக்குள்ள விடுங்க மாமா. அது
அது ரெண்டு கிடந்துடா.
இந்த பாரு, இவன் தண்ணிக்குள்ள விட்டா இப்போ எப்படி போகிறாங்க. இவன் சரியான ஆக்டிங்கு. இப்போ வந்து ஒரு தண்ணியை குடிச்சு ஊற்றிட்டாரு. தண்ணியை குடிச்சு ஊற்றிட்டாரா? இப்போ தண்ணிக்குள்ள விட்டோம்னா கொஞ்ச நேரத்தை தண்ணி இறக்கிட்டு ஓடிடுவார் பாருங்களேன்.
ஆக்டிங் மன்னனா இருப்பானே.
ம் உன்னால நான் எனக்கு ஒரு கண்ணு வாயெல்லாம் காமிக்க பாருங்க.
கையை கொடுத்தாதீங்க,
பச்சை புள்ள மாதிரியே இருக்கு ஒரு கண்ணு வாயெல்லாம். உதடலாம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ம் எடுங்க பாருங்க உதடு.
நல்லா இருந்துருக்கு. சரி விட்டுருங்க, அது போட்டோம் பாவம்.
இது உயிரோடு இருக்கு. இந்த பாருங்க, உயிரோடு இருக்கு.
செத்த மாதிரி
இப்போ பாருங்களேன்,
இவங்க சரியில்லை.
இந்த அந்த ஓரா முரட்டு ஓரா
இது வயிற்றுக்குள்ள உள்ள தண்ணி தான். எப்படி பார்த்தீங்களா? ஃபுல்லாக தண்ணியை குடிச்சு வச்சிருக்கான். அதனால இவனை பவுலிங் போட்டு விட்ருவோம்.
கல்லு சவுண்டில் கேக்கு. இது பாயவே இல்லை.
ஒரு பத்து பதினஞ்சு மாவுல தான் சமயம் இருந்திருக்கும். அதில் ஓரா விலை மீனாடா?
வர இந்த தான் இருக்கு மீன் அங்கிட்டு கிடக்கு. தள்ள தள்ள விட்ருங்க. உன்னால நான் வர்றேன்.
கூட
ஊடகத்தில் இதுதானே வெள்ளை மீன்.
ம்
வெள்ளை உயர்ந்த மீனா?
அழகான விலை மீன்றா
இந்த பாயில பண்ணுங்க.
அப்படி நான் போட்டுக்கோங்க.
இது ஒரிஜினல் விலை மீனா?
ஆமாம். இல்லை இல்லை, குருவலி மாதிரி தான் இருக்கு இல்லையா?
இல்லை, விலை மீன் ஓரியா மாதிரி இருக்கான்.
அழகான விலை மீன்.
ஓரியா மாதிரி இருக்கா?
இந்த ஊரை தெரியும், கீழே கூட கிடக்கு.
சொறி நிறையா வந்துருக்கு போலயே.
இந்த கரைக்கு
சொரியில மாட்டிடாதீங்க.
பாலை மீன் இவெல்லாம் டேஸ்ட் எப்படி இருப்பான்னு அள்ளுவான் சும்மா. ஷூ
தண்ணி வத்து ஓடி எனக்கு சேர்த்து கொடுக்க வச்சியா?
ம் இங்கே
நல்லா பாசி
அவ்வளோதானா?
நல்லா உட்காந்து வந்துருக்க மடி.
உட்காந்து
ம் நல்லா லோடு பிடிச்சி. ம் ஓராள மிஸ்டர் வலியும் வரடா.
அது பாக்கெட் போடு.
அது பைக்கில் போடுறியா?
சும்மா இருக்கு, சாக்கு எடுத்துட்டு வராம கொண்டுக்கிட்டு.
மாவுளங்கடா.
முதல்ல இந்த பைக்கில் இருக்கு, அது பெருசா இருக்குல்ல.
ம் சரி.
எவ்வளவுதான் வைக்க முடியுதுல? நானே காட்டிட்டான் போல. என்ன காட்டாதீங்க, இதை மட்டும் எடுங்க.
இங்கே இங்கே பாருங்க மக்களே,
வேணுமா? ஆ குத்துதே வளச்சரி அங்கிட்டு எவ்வளோ மீனாக இருக்கு.
இங்கே எவ்வளோ மீன். ம் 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 இன்னொரு மாவுளை எடுக்காமல் இருக்க.
இது பற்றியன்னா அவ்வளோவே தூக்கி வச்சிருப்பானே.
மறு ரவுண்டு வலையில இருக்கிறோம். மொதல் ரவுண்டுக்கு ஒரு கொஞ்சம் பார்த்து கலவி அது வீடு அக்குடா எட்டுமே அதுக்குள்ள ஒரு மீன் ஓடிட்டாங்க.
இருந்துச்சு
ரெண்டு ஆக்கு
கரெக்டா செங்குத்துற நிக்கி காலாங்க பொழந்துட்டு போங்க.
போட்டுட்டான் போட்டுட்டான்.
எதுல ஏமால கழிச்சிருப்பியே?
இந்த
இந்த வருதுல ரத்தம் நல்லா பொழந்துட்டா இல்லை?
இந்த உள்ள பீஸ் இருக்குல்ல போரு சரியா?
நல்லா பொழந்துட்டாளே.
நல்லா அகலமாக புலந்துட்டு.
ஆ
ம் நல்லா அகலமாக புலந்துருச்சு.
சரியான
ஓடிட்டாங்க.
இல்ல
இப்படி ஓடுறேன்னு தான் கம்போச்சு ஒரே அடியாடா.
ஒரே குத்து.
ஆ இந்த இருக்கேன்டா. நல்லா போட்டு ஏய் போரு
உள்ள அடிக்காம உள்ள அடிக்காம நிக்க போற மீன். Ticket ticket ticket.
இல்ல நீங்க வாங்க டக்குன்னு. இந்த அந்த உள்ள நிக்கி, இந்த வெளி இந்த நிக்கிது அசால்ட்டா உள்ள பாயாம.
நீ
காலில் மிதி விட்டு ஓடிட்டான்டா.
பாய் பாய் பாய்.
சரியாடா, காலில் மிதி விட்டு ஓட்டான்.
ம்
உள்ள கிடக்கா மீன்.
இந்த இதுல நிக்கிது மாட்டாம வெளிய வெளிய.
இது இங்கிட்டேன்.
ம்
வேணா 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 வேண்டாமே. வேணா போய் சேருங்க. நீ வாட்டி சேருங்க. வேணா வேணாம் வேண்டாம்.
பின்னாடி கிடக்கலாம் ஒரே ஒரு மீன். நம்ம ஓராடா, ரெண்டு ஓரா
ஓரம் தானே. ம்
ரெண்டு ஓரா ஓரா நல்ல மட்டும் தானே இறக்க முடியாது.
ஓரம் ஓரம் மட்டும் தான் இறக்கியாது.
இங்கே வாடா.
எங்கடா என்ன வெட்டிச்சா? எனக்கு இதுன்றது அதான் இந்த பிடிச்சேன். ரெண்டு பேருக்கும் இடையில பிடிச்சா.
அது உனக்கு அந்த ரெண்டு பேருக்கு என்னால இடையிலனால கொஞ்சம் இரும்பு கால்னால கொஞ்சம் ஆக்கு உடஞ்சி காலில் லைட்டாக மட்டும் ஏறி இருக்கு. மற்ற மாதிரி உங்களை மாதிரி சாதாரண கால்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான்.
தண்ணி.
அந்த பிள்ளை கழிச்சு கழிச்சு அதே மாதிரி ஓராதானா நண்டு.
கால்
கண்டிப்பாக கடி வாங்கிட முடியாது.
துடிச்சதை பார்த்து பயந்துட்டேன். காலை உடைச்சா கழிக்க முடியுமா? கழிக்க முடியுமா?
எவ்வளவு தூரம் அடிக்க அடிக்க ட்ரை பண்றாங்க.
அவனை முடிஞ்சவரை பாவம் காலோட விட்டுறலாம் பொழைச்சிக்கிருவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா
ம்
சாவு போ.
நம்ம பிடிச்சிட்டு வந்த மீன் இந்த சாக்கில் தான் நிறைஞ்சிரும் பாரு. இதுவெல்லாம்
வாழை மீன் இருக்கு, வஞ்சர மீன் இருக்கு, சுறா மீன் இருக்கு. ஆ நிறைஞ்சிருமா?
குட்டி நண்டு.
காலையில கஞ்சிக்கு
யாருக்கு திண்டு திண்டு அளவெல்லாம் வலிச்சிருமே.
பரவாயில்ல, தண்ணியில் ஓட்டம் முத.
மாவுளா மாவுளா
பரவாயில்ல, நண்டு தண்ணியில் ஓட்டும்.
எவ்வளோ நண்டு தண்ணியில் விட்டோம்.
ஏன்
அவன் ஓடிட்டு பையன் வேற கொண்டு வரல, பாக்கெட்டுக்குள்ள வைக்க பையன் வந்து வெள்ளை மீன்,
அடே மாவுளா வெலை மீன்.
வாழையா?
ஓரா, சர்ரையா, பாலை மீன், ஊட ஊடகம், சுண்டுப்பொடி.
சிறையா ஒரு பத்து சிறை வந்தா கூட பயம் வந்துரும்.
குட்டி குட்டி நண்டு எடு.
மீன்லாம் இருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு மீன்லாம் சூப்பரா இருந்திருக்கும்.
இந்த குட்டி நண்டு திலாடு
ஏ உயிரோட இருக்கு.
அப்பா உயிரோட இருக்கு, கடிச்சு விட்டுரும்.
வட்டி கடிக்காது. இந்த காலை உடச்சிட்டேன் அப்பா, காலை உடச்சிட்டு இருந்தாங்க. ஆ
சரி, டாட்டா சொல்லிருங்க.
இப்ப எதுக்கு தெரிச்சுக்கிட்டு அங்க ஓடுன?
பாய் பாய்.